இப்போ நான் பேசுகிறேன்ல, இது எப்படி உங்களுக்கு தோணுது? ஒரு அதாவது ஸ்ட்ரக் ஆகி தடுமாறி கஷ்டப்பட்டு பேசுகிற மாதிரி தெரியுதா? ஏதாச்சும் ஒரு ஃப்ரீ ஃப்ளோவாக ரொம்ப தளர்வாக ரிலாக்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கா?
இல்லை, நல்லா
ஒரு ஜாலியாக ஒரு ஒரு ஃப்ரீயாக பேசுகிற மாதிரி இருக்கு இல்லையா?
ஜாலியாக ஃப்ரீயாக
இதுதான் என்னுடைய ஒரிஜினலா?
தெரியாது.
தெரியாது, அது சார் சொன்னது ரைட்டு. பட் என்னுடைய ஒரிஜினல் என்ன அப்படின்னா, என்னால் வந்து கீழெல்லாம் வந்து இருந்தால் ரெண்டு பேர்கிட்ட ஜாலியாக எல்லாம் பேசுவேன். மேடைன்னு ஏற்றி விட்டா கட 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 கடன்னு கையெல்லாம் உதறி வேர்த்து தொண்டை அடைச்சி படபடப்பாயி எல்லாம் அடைச்சி இப்படி என்னது வார்த்தையே வெளியே காற்று தான் வருது, வார்த்தை வராதுங்கிற கண்டிஷனுக்கு ஆகிடும். இப்படி தான் இருக்கும்.
நிறைய பேர் நிறைய பேருக்கு அது மாதிரி
இல்லை, நம்மள நிறைய பேருக்கு அப்படி இருக்கலாம். இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து சொல்யூஷன் தான் இப்போ நம்ம பேசுகிறோம். அப்போ வந்து கருத்து நல்லா தெரியுது, எதை சொன்னால் மக்களுக்கு நல்லா புரிஞ்சிக்க முடியும்னு தெரியுது. ஆனால் சொல்ல மட்டும் சொல்ல முடியல, தடுக்குது. ஏதோ ஒரு உள்ள ஒரு பயம், ஏதோ ஒன்று நம்ம சொதப்பிடுவோமோ, நாம் பேசினா அவன் ஏறி இவனெல்லாம் பேச வந்துட்டானான்னு நினைப்பானா, ஏதோ ஒன்று நம்மளை அவமானப்படுத்திடுவாங்களோ, இப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. மறுபடியும் ஐயாட்ட வந்தேன். ஒரு பெரிய ஸ்டோரி இதே மாதிரி சொல்கிறேன். ஐயா கருத்தெல்லாம் தெரியுது, நான் அது இது எனக்கு அப்படி தெரியுது இப்படி தெரியுது, ஆனால் சொல்ல முடியலையான்னே. அவர் என்னங்கிறாரு, இந்த கை இதில் எது தானாக நடக்குது, எது நீங்களாக செய்ய வேண்டியது, அவ்வளோதான் அவர் சொன்னார்.
எல்லாத்துக்கும் ஒரே டைம்.
கை உதறல், நெஞ்சு படபடப்பு, தொண்டை அடைக்கிறது, வேத்தல், விறுவிறுத்தெல்லாம் நான் எதாவது செய்ய முடியுமா?
இன்வால்வ்
இதெல்லாம் நேச்சுரல், அதுக்கு என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. இன்வாலன்ட்ரி, அங்கே எனக்கு வேலையே இல்லை. நான் என்ன கருத்து சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதில் மட்டும் என்னுடைய ஃபோக்கஸை வச்சு நான் பேசினா பேசினா போதுமோ தவிர உதறல்லையோ மீதி என் ஃபோக்கஸ் பண்ணோன்னா ஸ்பீச் அவுட் ஆகிடும், பேச்சு அவுட் ஆகிடும். புரியுதுங்களா? நான் எதில் செலுத்தணும், நான் என்ன பேசணுங்கிற கருத்தை முறைப்படுத்தி ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கரெக்டாக சொல்ல வேண்டியது என்னுடைய பாயிண்ட்.
கருத்துல ஈவன் அதுக்கு ப்ரிப்பேர் கூட பண்ணிட்டு வரணும்.
ஆ நீங்கள் நான் நோட்ஸ்லாம் எழுதி வச்சு தான் பேசினால்தான்.
ஆ, அது இன்னும் பெட்டர்.
இல்லை இல்லை அப்படி எழுதி வச்சு பேசி இப்போ பேசி பேசி பழக்கம் ஆகிட்டதுனால நோட்ஸே தேவைப்படல.
வேண்டி தேவையில்லை.
இப்போ எனக்குள்ள இது வந்து இது வந்து என்ன சொல்றதுன்னா, இப்போ இதெல்லாம் சரி, இதெல்லாம் வந்து எனக்குள்ளேயே நடந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு நான் என்னத்தை போய் எழுதி வைக்க வேண்டியது இருக்குது.
சப்ஜெக்ட் உங்களுக்கு நல்லா வேண்டி தேவையில்லை,
இப்போ உங்களுக்குள்ளேயே நடந்த மாற்றத்தை நீங்கள் என்னத்தை போய் பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதி என்னத்தை சொல்ல வேண்டியது இருக்குது?
ஒன்றும் வேண்டி தேவையில்லை.
பயந்தது எப்படி, வெளிப்பட்டது எப்படி, வெளியே வந்தது எப்படின்னு சொல்கிறோம். எப்படி பேசுகிறதுக்கு தடுமாறணும்னு நினைக்கிறோம், இப்போ எப்படி பேசுகிறதுக்கு வெளியே வந்தோங்கிறத இப்போ நம்ம பேசுகிறோம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த கருத்துக்கு முக்கியத்துவமும் அதை பேச ஆரம்பிச்சிக்கும் போது இந்த அதான் அதே தான் ஒரு விஷயத்துக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா அந்த விஷயம் என்ன ஆகாது, டெவலப்மெண்ட்டே ஆகாது, நேச்சுரலாக சப்சைட் ஆகிடும், ஸ்பீச் ஆட்டோமேட்டிக்காக டெலிவரி ஆகிடும். ரைட்டா?
கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஃபீலிங் மனசுலேருந்து வர்றது நின்று போயிடும்.
அது நின்னா என்ன, நிற்காட்டி என்ன?
இல்லை, நீங்க கேர் பண்ணலைன்னா நின்று போயிடும்.
இல்லை இல்லை, அது அந்த மாதிரி எதிர்பார்ப்பும் வேணான்றேன்.
அதுதான் அனுபவம் எனக்கு.
அது அந்த அந்த மாதிரியே வேணாம். ஏன்னா அது அது எப்பயுமே ஏதோ ஒன்று வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கும்.
அது எதிர்பார்ப்பா போயிடக்கூடாது.
அந்த பக்கம் போயிடக்கூடாது, அதே வேண்டாம்.
இல்லைங்க, நாலு நாளைக்கு பிச்சைக்காரன் வந்து கேட்டான்னா கூட போடலைன்னா அப்புறம் போயிடுறான்.
அதான் இல்லை, அது அது ரைட்டு.
அது மாதிரி அது போயிடும்.
அதாவது அந்த அந்த அதனுடைய சீரியஸ்னஸ்ஸு கட் ஆகிடும். நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா எந்த விஷயமே வளராதுங்க சார். அவ்வளோதான் விஷயம். ஓகேவா? எப்படி உங்களுக்கெல்லாம் புரிந்ததா?
நல்லா புரிஞ்சுது, ரொம்ப நல்லா புரிஞ்சுது.
ம் சரி, புரிதல்னா இப்போ எல்லாருக்கும் என்னன்னு புரிஞ்சிருக்கும்.
ஆ,
இந்த அறிவை வச்சு இங்கே ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் ஞான புரிதல். ரைட்டுங்களா?
போய் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
இதுக்கு பேர் ப ப்ராக்டிஸே பண்ண வேணாம்னு சொல்லிட்டோம். ப்ராக்டிஸ் ஏன் பண்ணுறீங்க? ஒன்றும் பண்ண முடியாதுக்கு என்ன ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க?
இல்லை, நீங்க நாலு மாசம் பண்ணீங்களா அதை சொல்றேன்.
இல்லை இல்லை, அது வந்து வெளியில் செயலுக்கு. இங்கே பார்ட்டியே தானே பேசுகிறோம். இங்கே ஒன்றுமே பண்ண தேவையில்லைங்கிறது தான், அவ்வளோதான்.
அது ஒண்ணு ரைட்.
வெளியிலேக்கு நீங்கள் ஸ்கில்லு மொல்ல மொல்ல வளர்த்திக்கிங்க.
வீட்டுக்கு போனா இருக்கு.
செயல்பாட்டுக்கு உள்ளுக்குள்ளார நம்ம எப்படி செயல்பாட்டுக்கு கொண்டு வர போறோம் அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறது
இல்லை, இப்போ நான் சொன்னது புரியலையா உங்களுக்கு?
புரிதல் இருக்கு.
ஆ
ஆனா பிராக்டிகலா இப்ப நம்ம வெளியில போயிட்டு போட்ட போது இந்த புரிதல் வந்து அந்த டைம்ல நமக்கு செயல்பட ஆட்டோமேட்டிக்கா மனசு அப்படியே இணைஞ்சிரும்.
இல்லைங்க, உங்கள் இல்லை இல்லை நான் சொல்கிறேன் உங்கள் நீச்சத்தை நீங்கள் தான் அடிக்கணும்னு சொல்கிறேன்.
அது சரிதான்.
ஆ, அதுக்கு தான் நாலு மாசம்.
ஐடியா தான் ஐடியா தானே சொல்லியிருக்க முடியும். இப்போ உங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு என்னை விட திறமை வேறு விஷயத்தில் திறமையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம், யாருக்கு தெரியும்? அதனால் அப்படி உங்களுக்கு திறமை கம்மியாக எது இருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்களே அதை டெவலப் பண்ணுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு யார் உங்கள்கிட்ட திறமை கம்மியாக இருக்குது, இவர்கிட்ட நல்ல திறமை இருக்குது, இவர்கிட்ட போய் டியூஷன் சேர்ந்து கற்றுக்குங்க. என்ன தப்பு இருக்குது?
சரி, நீங்கள் சொன்னது எப்படி நான் புரிஞ்சுக்கிறேன் மற்றவங்களுக்கு இப்போ வரைக்கும் இன்னும் நான் இங்கே மற்ற செயலில் இன்னி வரைக்கும் என் செயலில் வெளியும் நான் உள்ளேயும் ஒரு fifty focus, sixty seventy focus, வெளியில் தேர்ட்டி ஃபோக்கஸ் பண்ணதுனால அது வந்து செயலில் வந்து வீரியமும் இல்லை, அதில் ஒரு ஸ்கில்லும் இல்லை.
தெரியலன்னா தெரிஞ்சுக்க தான் முடியும்.
இப்போ நடந்திருக்காது.
செயலே நல்லபடியாக நடக்காது.
இப்போது உள்ளே இருக்கிற ஃபோக்கஸை பயிற்சியில் தான் வரும்ன்றீங்க.
ஆமாம்,
வெளியில் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள், நாளடைவில் இது போயிடும்.
சூப்பராக ஆகிடும் சார். இப்போ அதாவது எனக்கு உள்ள மனசை சரி பண்ணுற, மனசை டீல் பண்ணுறதுக்கும் வெளியில் செயல்படுறதுக்கும் ரெண்டு எனர்ஜி இல்லை, ஒரே எனர்ஜி தான் இருக்குது.
ஒரு
என்னுடைய ஃபோக்கஸை உள்ளே செலுத்தினா என்னுடைய எனர்ஜியில் எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் வந்து உள்ளேயே மனசே தின்னு காலி ஆக்கிடுது. வெளியில் இருக்கிற ரிமைனிங் டென் பர்சன்டில் என்னால் எந்த விதமான செயலையும் ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸாக செய்ய முடியல. சார் கோட்டை கேள்வி கூட அதுக்கிட்ட தான் அதை விட இப்போ நம்ம வந்து உள்ளே வந்து நம்ம அதுக்கு தான் சொன்னேன், பார்ட் பியை விட எது இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து செயல்படுறதை வந்து நான் குறைவாக சொல்லலை. நீங்கள் கட்ட கடக்கால் வந்து ஸ்ட்ராங்காக இல்லாமல் எந்த அப்பார்ட்மெண்ட்டுமே கட்ட முடியாது.
மறந்து எனர்ஜி பார்ட்டியே கரெக்டாக இருக்கும்.
புரியுதுங்களா? எவ்வளோ பெரிய ஐம்பது மாடி எழுபது மாடி இரநூறு மாடி கட்டினா கூட கீழே அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பேஸ் மட்டம் இல்லாமல் செய்ய முடியாது. பார்ட் ஏ தான் பேஸ் மட்டம். அதில் நீங்கள் எந்த காம்ப்ரமைஸுமே இல்லாமல் பண்ண வாட்டி தான் முதல்ல ஒரு ஃப்ளோர் கட்டுங்க, அடுத்த வருஷம் ஒரு ஃப்ளோர் கட்டுங்க, அதுக்கு அடுத்த வருஷம் மூணு ஃப்ளோர் சேர்த்தி கட்டுங்க, முள்ள முள்ள கட்டுங்களேன். என்ன இப்போ அவசரம் இருக்குது? மெதுவாக கட்டலாமே. ரைட்டா? புரிந்ததா? எல்லாரும் ஞானி ஆயிட்டீங்களா? ம் பேட்டை நாயே புரிஞ்சிக்கும் போது, இந்த நாய் புரிஞ்சிக்கும் போது என்னப்பா கடைசியா நாயின்னு சொல்லிட்டு அப்படி இல்லை, கதையிலிருந்து பின்னாடி புரிஞ்சிக்கிறதுக்கு சொல்ல வரேன். ரைட்டா? அப்போ எல்லாருமே புரிஞ்சிக்கலாம் தானே? அவ்வளோதான் மேட்ரு.
இதுக்கு எல்லாத்துக்கும் ஆசிட் டெஸ்ட் வீட்டுக்கு போனா தெரியும்.
இல்லை இல்லை அதெல்லாம் அதெல்லாம் என்ன அதெல்லாம் இல்லை, அது எதாக இருந்தால் நமக்கு என்ன? கண்டிப்பாக அவங்க எது சொன்னாலும் நாம் ஒன்றும் பண்ண முடியாது தானே.
அப்படி இருக்கணும்.
இல்லை வீட்டுக்கு போகிறீங்க, ம் மூணு நாள் ஊரை சுற்றிவிட்டு வந்தேன்னு போய் ஒரு அர்ச்சனை உழுவுதுன்னு வச்சிங்க, நான் எப்படிலாம் கற்றுக்கிட்டு வந்தேன் தெரியுமா அப்படின்னு நீங்கள் நிரூபிக்கணுமா?
ஆமாம், இவ்வளோ நாள் அதான் பண்ணிட்டு இருந்தேன்.
உள்ள பாட்டுக்கு அது பாட்டுக்கு ம் ஆரம்பிச்சிருச்சு இடி மின்னல், நாம் ஒன்றும் பண்ணுறதுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு
இந்த பேட்டர் நாய் உட்கார்ந்த மாதிரி நம்மளும்
அமைதியாக உட்காந்துருந்தோம். அவ்வளோதான் சார், சும்மா இருக்க வேண்டியதுதான் சார், வேறு ஒன்றும் பண்ண
மனசுலயும் ஒன்றும் செய்ய தேவையில்ல, மனைவி கிட்டயும்
ஆ ஆ ரைட்டு சார். அதுக்கு தான் வீட்டுக்கு இல்லை இல்லை வீட்டுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்க?
ரெண்டு இடத்துலயும் தோத்து.
அகம். வீடு வீட்டுக்கு பேர் என்னங்க?
அகம்
ஆற்றுல இருக்கேளா,
ஆ ஆ
அகம்
ஆத்துக்காரி. அங்கெல்லாம் ஃபெயில் தான். அங்கே ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் சார். நிஜமாக சொல்கிறேன், ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான அத்தனை சௌகரியங்களும் செய்து தரப்படும்.
ஃபெயில் ஆனா சக்சஸ்ங்க.
நீங்கள் காலை தூக்குனீங்கன்னா மிக்கி அண்ட் டனால் அடி வாங்குற மாதிரி வாங்கி தீரணும். எதுங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. அவ்வளோதான், சிம்பிளான ஒரே வரி. ஓகேவா? சரி, எல்லாரோடையும் ரொம்ப மகிழ்ச்சியாக கலகலப்பாக பேசுனதில் இந்த ஒரு அற்புதமான தருணத்தை இயற்கை உருவாக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ஓகே சரி, இறுதியாக என்ன ஒன்று சொல்லிடுறேன். இந்த புரிதல்னு சொல்கிறத வந்து லேசாக நினச்சிடக்கூடாது. பாரதியார் பாட்டு ஒன்று இருக்குது, அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கோர் காற்றிடை பொந்திடை வைத்தேன், வெந்து தளிர்ந்தது காடு, வீரக்கனலில் குஞ்சொன்றும் மூப்பொன்றும் உண்டோ அப்படின்னு ஒரு பாட்டு நீங்கள்லாம் கேட்டிருப்பீங்க. அக்னி குஞ்சுன்னா என்ன? தீப்பொறி. Super, correct. இப்போ உங்களுக்கு என்ன கொடுத்துருக்குறோம்?
புரிதல் என்கின்ற தீப்பொறியை உங்களுக்குள்ள என்ன பண்ணிக்கிறோம், ஒரு ஸ்பார்க்கை உங்களுக்குள்ள விதைச்சிருக்கிறோம்.
ஸ்பார்க்.
ஓகேவா? ஜென்ம ஜென்மமாக நாம் சேர்த்து வச்சிருக்கிற, மனசில் சேர்த்து வச்சிருக்கிற என்ன அப்படி ஆக்குது, இப்படி ஆக்குது, அதாக்குது, இதாக்குது, மன பிரச்சனை, மனநோய் எல்லாம் சேர்ந்த ஒரு பெரிய வந்து பெரிய வைக்கல் போர்னு சொல்கிறாங்க. மனப்பொதிகள் அப்படின்னு அதுக்கு சொல்கிறாங்க. இந்த தீ பொறியை கொண்டு போய் அதில் வச்சோம்னு வச்சுக்கிங்க, என்ன ஆகும்?
எல்லாம் சாம்பலா
மொல்ல பிடிக்கும். சின்ன நெருப்பு கொஞ்சம் பெருசாகும், கொஞ்சம் பெருசாகும், கொஞ்சம் பெருசாகி எல்லாத்தையுமே என்ன ஆகிடும், சர்வமாக எரிச்சிட்டு புரிதல் என்ற ஜோதி உங்கள் வாழ்வை வெற்றிகரமாக வழிநடத்தும்.
சாம்பலா. Thank you sir.
ஓகேங்களா? அந்த புரிதல்ங்கிற அந்த ஒரு ஸ்பார்க்கை உங்களுக்குள்ள செலுத்துறதுக்கான முயற்சி தான் என்னுடைய பேச்சாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.
ஒவ்வொருத்தரும்.
அதெல்லாம் உங்களுக்குள்ள வந்து சேர்ந்தால் மிக்க நன்றி.